இந்த வீடியோவில் மொத்தமாக ரெண்டு நியூஸ் பற்றி பார்க்க போகிறோம். முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, ஆஸ்கர் விருது வாங்கியிருக்கக்கூடிய பிரபலமான நடிகர் ஒருத்தவர் இப்போ இறந்து போயிருக்காரு. அதாவது ஆஸ்கர் விருது வாங்கியிருக்கக்கூடிய பிரபல ஹாலிவுட் நடிகர் ஜின் ஹேக்மேன் அப்படிங்கிறவர் இப்போ மர்மமான முறையில் இறந்து போயிருக்காரு. இவருக்கு வயசு தொண்ணூத்தைந்து. சூப்பர்மேன் உட்பட பல படங்கள் நடித்த இவர் மக்கள்கிட்ட ரொம்ப பிரபலமானவர். ஆஸ்கர் விருதுக்கு இவர் பெயர் அஞ்சு முறை நாமினேட் செய்யப்பட்டிருக்குது. த பிரெஞ்சு கனெக்ஷன் உட்பட படங்களுக்காக ஆஸ்கர் விருதையும் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதோட நடுப்பகுதியில் சினிமா விட்டு ஒதுங்கிட்டார். அதுக்கப்புறமா நியூ மெக்சிகோ மாகாணத்தில் தன்னோட மனைவி பெட்சி அரகவா கூட வசிச்சு வச்சிருக்காரு. இவங்க மனைவிக்கு வயது அறுபத்தி மூன்று. இந்த நிலையில நியூ மெக்சிகோவில் இருக்கக்கூடிய ஜீன் ஜாக்மேன் ஒரு வீட்டில் வசிச்சுட்டு இருக்கும்போது அந்த வீடு ரொம்ப நாட்களாக பூட்டியே கிடந்திருக்குது. இதை பற்றி அக்கம் பக்கத்தில் போலீஸுக்கு தகவலும் கொடுத்துருக்காங்க. தகவல் அறிஞ்ச போலீஸார் வீட்டுக்கு போய் பார்த்தப்ப வீடு பூட்டி கிடந்ததால கதவை உடச்சிட்டு உள்ளே போயிருக்காங்க. அங்கே ஜீன் ஜாக்மேன் அப்புறம் அவங்களோட மனைவி அரகாவா இவங்க ரெண்டு பேருமே பிணமாக இருந்திருக்காங்களாம். அவங்களோட செல்ல பிராணியாக இருக்கக்கூடிய நாயும் செத்து கிடந்திருக்குது. அதுக்கப்புறமா இவங்களோட உள்ள கைப்பற்றின போலீஸார் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. வழக்கு பதிவு செஞ்சிருக்கக்கூடிய போலீஸார் அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா, இல்லை கொலையா, இல்லை எப்படி அவங்க மரணம் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான கோணத்தில் இப்போ விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் ஹாலிவுட் சினிமா பிரபல மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி சோகத்தை ஏற்படுத்தியிருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, tamil சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் பிரபலமான நடிகராக வலம் வந்தவர் தான் நடிகர் பிரசாந்த். இப்போ இவர் ஐம்பத்தோரு வயசில் பிளாக் பெல்ட் வாங்கி கராத்தேல ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காரு. அதுவும் ஏழாவது பிளாக் பெல்ட் வாங்கியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன கோட் திரைப்படத்தில் Thalapathy Vijay அவரோட சேர்ந்து பிரசாந்த் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு சில திரைப்படங்களில் சில முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சு வந்துட்டு இருக்காரு. விஜய், அஜித்னு சொல்லி பல முன்னணி ஹீரோக்கள் நடிக்காத ஹீரோங்கள் கூடலாம் நைன்டிஸ் எயிட்டிஸ் காலகட்டத்தில் ஜோடி போட்டு நடித்தவர் தான் நடிகர் பிரசாந்த். அதுக்கப்புறம் சினிமா விட்டு ஒதுங்கியிருந்தார். அந்தகன் அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படம் ஒரு கம்பேக் திரைப்படமாக இவருக்கு அமைஞ்சது. அந்த படத்தில் பெருசாக வரவேற்பு கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் கூட கோட் திரைப்படத்தில் நல்ல வரவேற்பு கிடைச்சது. இன்னொரு பக்கம் இவருக்கு கூடிய சீக்கிரம் இரண்டாவது திருமணம் செஞ்சு வைக்க போறதாகவும் இவங்களோட அப்பா தியாகராஜன் தெரிவிச்சிருந்தாரு. ஏன்னா முதல் மனைவியை நடிகர் பிரசாந்த் விவாகரத்து செஞ்சிட்டாரு. இவர் நடிப்பில் உருவான மம்பட்டியான், புலன் விசாரணை இரண்டு, சாகசம், ஜானி, அந்தகன் இது மாதிரி படங்கள் எல்லாமே அந்த அளவுக்கு பெருசாக இவருக்கு tamil சினிமாவில் வாய்ப்புகளை ஏற்படுத்தலை. இந்த நிலையில இப்போ ரீசெண்டாக கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் பிரசாந்துக்கு ஏழாவது பிளாக் பெல்ட் கொடுக்கப்பட்டிருக்குது. அதாவது ஐம்பத்தோரு வயசு ஆகக்கூடிய பிரசாந்த் ஏழாவது பிளாக் பெல்ட் வாங்கியிருக்காராம். ஆற்காட்டில் ஜப்பான் ஹிட்டோராய் கராத்தே பள்ளி சார்பாக நாற்பத்தி ஆறாவது அகில இந்திய ஆண்கள் அப்புறம் பெண்களுக்கான கராத்தே போட்டி நடந்திருக்குது. அதில் பிரசாந்த் கலந்திருக்காரு. அப்பா அவருக்கு இந்த பிளாக் பெல்ட் கொடுக்கப்பட்டிருக்குதாம். இதை தொடர்ந்து ரசிகர்கள் அப்புறம் பிரபலங்கள் நிறைய பேர் பிரசாந்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஐம்பத்தொரு வயசு ஆகியும் ஒரு பக்கம் சினிமாவில் பெருசாக சாதிக்க முடியல அப்படி சொன்னாலும் கூட கராத்தே துறையில் இவர் சாதிக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து பல பிரபலங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.